முருகா.
சிவா திருச்சிற்றம்பலம். தென்னாடு தென்னாடுடைய சிவனே போற்றி.
தில்லையம்பலம்
என்ன
எந்நாட்டவர்க்கும் இறைவா போற்றி.
அடியார்கள் நிற்கக்கூடிய திருத்தலம் மாணிக்க வாசகர் அவதரித்த திருவாதவூரர். எப்படி திருவாதவூரர் சிவபெருமானால் நூலை கொடுத்து ஆட்கொள்ளப்பட்டு மாணிக்க வாசகராக எழுந்தருளினாரோ, அதுபோல அடியார் கலைச்செல்வமும் திருவாசகம் எனும் நூலாலே ஆட்கொள்ளப்பட்டு சிவகலையாக எழுந்தருளியிருக்கிறார். நாம் இந்த திருவாசக மண்டபத்தில் எழுந்தருளி சில விடயங்களை எடுத்து இயம்ப இருக்கிறோம். அதை பற்றிய காணொளியே இந்த கந்து வலையொலியில் வெளியாகிறது. ஐயா வணக்கம். ஐயா சிவாய நம.
வணக்கம். சிவாய நம.
திருச்சிற்றம்பலம். ஐயா, அது எப்படின்னா திருவாதவூரர் சிவபெருமானாலே நூல் கொடுத்து ஆட்கொள்ளப்பட்டு மாணிக்கவாசகராக எழுந்தருளினார். நீங்கள் எந்த கட்டத்தில் சிவகலையாக எழுந்தருளினீர்கள்?
அதாவது திருவாசகத்தில் ஈர்த்து என்னை ஆட்கொண்ட எந்தை பெருமானே அப்படின்ற ஒரு ஒரு வரிகளை மாணிக்கவாசகர் பெருமான் பதிவு செய்திருப்பார். அதே போல் இந்த திருவாசகமானது அடியேன் முதலில் Thiruppugal பாடிட்டு இருந்தது. அதற்கு பிறகு பெருமானுடைய திருவருளால் திருவாசகம் இது ஈர்த்து கொள்ளப்பட்டதால் அந்த திருவாசகத்திலே அதுதான் உயிர் மூச்சு என்று பெருமானுடைய திருவருளால் இன்று பல ந தமிழ்நாடிலிருந்து பல வெளிநாடுகளுக்கும் சென்று திருவாசகம் பாடக்கூடிய ஒரு வாய்ப்பை எம்பெருமான் சிவபெருமானுடைய திருவருளாலும் அடியேன் குருவாக வணங்கக்கூடிய மாணிக்கவாசகர் பெருமான் திருவருளாலும் இந்த நிகழ்வானது இறைவனுடைய திருவருளால் ஒன்றும் அறியா நாயேனை உய்ய கொண்டாய் என்று மணிவாசகர் பெருமான் தன்னுடைய திருவாசகத்தில் பதிவு செய் செய்வார். அதே போல இந்த அடியேனையும் இந்த திருவாசகம் பாட ஒரு வாய்ப்பு கொடுத்தது அடியேன் பல பிறவியில் செய்த புண்ணியமோ என்று அடியனுக்கு தெரியவில்லை. பெருமானுடைய திருவருளால், அதாவது அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்று பெருமான் திருவாசகத்தில் பதிவு செய்திருப்பார். அதே போல இந்த நேரத்திலும் இப்பொழுது உங்களுடன் பேசுவதும் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என, அவருடைய அருள் இல்லை என்றால் இன்று நாம் சந்திக்க முடியாது, சந்தித்து இருக்க முடியாது.
ம்
ரெண்டாவது, இப்படிப்பட்ட ஒரு திருவாசகத்தை பற்றி கேட்கக்கூடிய அளவிற்கு நீங்கள் திருவாசகத்தின் மேலும் முருகப்பெருமானுடைய அவர் மேலே மிகுந்த பற்று உள்ள உள்ளபடியால் இந்த நிகழ்வானது இன்று நடைபெற இறைவன் திருவருள் செய்து செய்திருக்கிறார்.
இப்பொழுது நீங்கள் என்ன எதிர்பார்த்து பார்க்கிறீர்கள் அடியனிடம்?
ஐயா, இப்போ நம்ம வந்து இந்த திருவாசக மண்டபத்தில் இருக்கிறோம். திருவாதவூரர் அவதரித்த ஊரில் எழுந்தருள் திருவாசக மண்டபத்தில் இருக்கிறோம்.
தலம்
இந்த படத்தை பற்றி நம்ம, ஏன்னா திருவாசகம் என்பது ஐம்பத்தோரு பதிகங்கள், ஒவ்வொன்றும் இன்று மனப்பாட பகுதியாக தான் எல்லாரும் வந்து பாடுறாங்க, ராகம் அமைக்கிறாங்க, அது பாடிட்டு போயிடுறாங்க. ஆனால் ஒவ்வொரு வரிக்கு பின்னாடியும் ஒரு நூற்றாண்டு கால கதையாவது இருக்கு. அதனால இந்த ஓவியத்தை குறித்து நம்ம இப்போ பேச இருக்கிறோம்.
கண்டிப்பாக.
அதற்கு முன்னாடி அடியன் வந்து உங்களுடைய தமிழ் மிகவும் அழகாக இருக்கிறது, எடுத்து எம்புதல்.
ம் ம் சிவசிவா.
ஆனா இன்னொரு கேள்வி வந்து என்னன்னா, உலகத்தார் என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, இந்த பக்தியினாலே கிட்டத்தட்ட நம்ம எல்லாத்தையும் இழந்துட்டு ஒரு சாமியார் மாதிரி தெரியும் அப்படின்னு தான் பக்தின்றது இன்ற போக்கில் வந்து அப்படிதான் மருவி இருக்கு.
மருவி இருக்கு. ம்.
உண்மையில் திருவாசகம் உங்களுக்கு என்ன கொடுத்தது?
திருவாசகம் எனக்கு என்னை கொடுத்தது என்று சொல்ல சொல்வதை விட, அடியனுக்கு வயது அறுபது.
அறுபது.
எந்த வரையில் எனக்கு மட்டும் இல்லை, என்னுடைய குடும்பத்தாருக்குமே இந்த திருவாசகத்தை எப்போது தொட ஆரம்பிச்சேனோ, ஏன்னா திருவாசகத்தில் முதல் பாடல் வரும், தொல்லை இரும் பிறவி சூழும் தலை நீக்கி அல்லல் அறுத்து ஆனந்தமாக்கியதேன் எல்லை மறுவா நெறியளிக்கும் வாதவூர் எங்கோன் திருவாசகம் எனும் தேன். இந்த திருவாசகத்தை தொட்டாலோ கேட்டாலோ
ஆ
அவருக்கு அடுத்த பிறவியே கிடையாது. அது மட்டுமல்ல, அந்த தேனானது ஏன் தேன் என்று சொல்றார் என்றால், தேன் வந்து எத்தனை ஆண்டுகள் இருந்தாலும் கெடாது, அதனுடன் அதனுடன் எந்த பொருளை சேர்த்தாலும் கெட விடாது.
கெடாது, கெட விடாது. ம்
அதே போல இந்த திருவாசகமானது யார் படித்தாலும் அவர்களை கெட விடாது. அதனால்தான் இந்த திருவாசகம் அடியேனை ஈர்த்து கொண்டதன் திருவருளால் இந்த திருவாசகம் பாடக்கூடிய ஒரு வாய்ப்பை பெருமான் திருவருள் செய்து இருக்கிறார்.
ம்
உங்களிடமும் பேசக்கூடிய அந்த திருவருளும் அவர் கொடுத்தது தான்.
அவர் கொடுத்தது தான்.
அதனால் இப்போ இந்த பாடல் என்னன்னு கேட்டிங்கன்னா, திருவாசகத்தில்
ம்
இந்த வடிவம் பார்க்கும்போது இது ஏன் எட்டு இருபத்தி நாலு என்று சொன்னால், எட்டுங்கிறது திருவாசகம் எட்டாம் திருமுறை, அதனால் அது எட்டு.
எட்டாம் எட்டாம் திருமுறை.
இருபத்தி நாலுங்கிறது அந்த பதிகத்தினுடைய இருபத்தி நான்காவது பதிகம் அப்படின்றது. அதில் முதல் பாடல் ஒன்றுங்கிறது இது இந்த எண்ணுக்கான விளக்கம். அங்கே பார்க்கலாம் என்ன எட்டு இருபத்தி நாலு ஒன்று என்னன்னு பார்க்கலாம்.
ம் ம்
அதுக்கு உண்டான விளக்கம், திருவாசகமானது எட்டாம் திருமுறை, இருபத்தி நாலு வந்து பதிகத்தினுடைய தலைப்பு, அடைக்கல பத்து என்ற இது, ஒன்று என்ன முதல் பாடலுடைய விளக்கம், அதுதான் இதுக்கு முதலான விளக்கம்.
உறுதியா உறுதியா. ம் பதி தலைப்பு விளக்கம். சரிங்க.
இப்போ இந்த பாடலுடைய விளக்கம் பார்த்தீங்கன்னா, செழுக்கமல திரளன நின் சேவடி சேர்ந்தமைந்த பழுத்த மனத்து அடியர் உடன் போயினர் யான் பாவியேன். இது எப்படின்னு கேட்டீங்கன்னா, உத்தரகோசமங்கையில் நடந்த அந்த புராண நிகழ்வு தான் இது.
ம் ஓ
நூறு அடியார்கள் சிவபெருமான் ஒரு வேள்வித்தீயில வந்து
ம்
அவர் வந்து இறங்க சொன்ன உடனே எல்லாரும் ஆட்களாக மணிவாசகர் பெருமான் இருக்கிறார்.
நூறாவது
அப்பொழுது அந்த தொண்ணூற்றி ஒன்பது பேர்கள் அந்த தீயில இறங்கி கைலாயநாதனுடைய திருவிட திருவருளை பெறுகிறார்கள். அப்போ கடைசி ஆளாக நிற்கக்கூடிய மணிவாசகர் பெருமானிடம் சுவாமி திருஞான போதம் என்ற நூலை கொடுத்து நீ இரு அப்படின்னு நிப்பாட்டிடுறார்.
ம்.
சுவாமி எல்லாரும் உன்னுடைய கைலாய காட்சி காண்றாங்க, அடியேனால காண முடியலையே, அதுக்கு நான் என்ன தவம் செய்யனா இல்லை என்ன காரணம் அப்படின்னு தான் சொல்றாரு.
ஆ.
அவங்க சொல்றாரு, பழுத்த மனத்த அடியார் உடன் போயினார். அப்போ அவங்கெல்லாம் ரொம்ப ப பழமையான அடியார்களா, அவங்கெல்லாம் போயிட்டாங்க, அப்போ நான் அந்த அளவுக்கு தகுதி இல்லையா அப்படின்றார்.
பழமையான குடுப்பினை கொண்டவர்கள் அவங்க. ஆ.
அப்போ நான் நான் அப்படியேப்பட்ட பாவியேனா, யான் பாவியேன்,
பாவியா? ஞான் பாவியன்.
அவங்கெல்லாம் போயிட்டாங்க சாமி, என்னை மட்டும் நீ வர வேண்டாம், அப்போ நான் என்ன பாவி ஆகிட்டேனா அப்படிங்கிறார்.
ஆ. ஆ.
அடுத்தல புழுக்கனுடை புன் குரம்பை பொல்லா கல்வி ஞானம் இல்லா.
ம்.
ஏதோ மரியாதவனா இல்லை கல்வி இல்லாதவனா? நான்
ம்.
கல்வி என்ன அப்படின்ற பார்த்தா ஞானம் இல்லாதவனா ஆயிட்டுனா சாமி.
ஞானம் இல்லாதவன். ம், ம், ம்.
அது மட்டும் இல்லை, என்னுடைய மனது அழுக்கு.
ம்.
இப்போ நம்ம உடலில் தேய்ச்சினா அழுக்கு இருக்குங்களா, அப்போ என்னுடைய மனது அழுக்கு இருக்குங்களா, அப்போ அப்படி அதனுடைய காரணத்தால் தான் என்னை நீ வந்து அதில் ஆட்கொள்ளலை சாமி, உடையாய் உன் அடைக்கலமே அப்படின்னு இந்த பாடலுடைய விளக்கத்தை சுவாமி சொல்கிறார்.
அழுக்கு இருக்கு. ஆட்கொள். ம்.
அப்போ இந்த பதிகத்தில் அவர் ஒவ்வொரு திருவாசகத்திலையும் அழுது அழுது தன்னுடைய பதிவை செய்திருக்கிறார். இது உத்தரகோசமங்கையில் நடந்த அந்த புராணத்தினுடைய விளக்கம் இது, இந்த படத்தினுடைய இது. இப்படி ஒவ்வொரு பாடலுக்கும் ஒவ்வொரு விளக்கத்தை மணிவாசகர் பெருமான்
இப்ப இந்த பாடல்ல வந்து இந்த இந்த எட்டு வ- வ- வரிகளுக்குமே இவ்வளவு பெரிய அர்த்தம் இருக்கிற பொழுது, அப்ப ஐம்பத்தோரு பதிகளத்தை அறுநூத்தி ஐம்பத்தெட்டு பாடல்களுக்கும் அதற்கு பின்னாடி அவ்வளவு வரலாறு எல்லாமே இருக்கு.
இவ்வளவு இருக்கு
ஐயா, எனக்கு இன்னும் ஒரே ஒரு சிறு சந்தேகம்.
ம் ம்
இப்ப இவர் வந்து திருவாசகத்தை தேன் என்னும் திருவாசகத்தை இயற்றிய தேனி, இவரே தன்னை பணிவாக பல இடங்களில் அடியேன் நாயேன்னு சொல்றாரு.
ம் ம்
ஆனா நான் வெளிப்படையா கேட்கிறேன்னா, திருவாசகத்தை முற்றோ இந்த நிறைய பேர் ஞ- ஞானமில்லாம முற்றோதல் செய்யக்கூடியவர்கள் இருக்கிறார்கள்.
ம்
அவர்கள் நான் என்ற அகந்தையில வந்து நிறைய பேர் நம்ம இருக்கிறத பார்த்து, இப்ப சில சிவாலயங்களுக்கு போவோம், தன்னை நான் என்ற அகந்தையோட நடத்துவார்கள். அது ஏன் அவங்களுக்கு பணிவை நல்கலா? ஒருவேளை அவங்க திருவாசகத்தை உணர்ந்து படிக்கலையா?
சரியான கேள்வி கேட்டீர்கள். சுந்தரமூர்த்தி சுவாமிகளே அவர் யாரு? சுவாமியுடைய நிழல், நிழல் சுவாமியுடைய பிம்பம்.
சுவாமி நிழல், ஓ.
சுந்தரம் என்றால் அழகு என்ற பெயர். சிவபெருமான் வந்து மதுரை சொக்கநாதர் கல்யாணத்துக்கு அந்த திருமண வைபோகத்தில் இருந்து இருக்காரு.
ம்.
அப்போ கண்ணாடியில் பார்த்த உடனே அவருடைய அழகு அவ்வளோ அற்புதமாக இருக்கிறது. அப்போ சுந்தரா வெளியே வா என்று கூப்பிடுகிறார்.
திருமண பந்தல்ல இருக்க மணப்பந்தல் கண்ணாடி.
ஆமாம், அந்த கண்ணாடியில் பார்த்த உடனே இப்போ நாமும் அலங்காரம் செய்துட்டு கண்ணாடியில் பார்ப்போம் இல்லையா, அது மாதிரி பார்த்தா அவருக்கு ரொம்ப பிடித்து போயிடுது.
சரி சரி சரி.
அப்போ சுந்தரம் என்றால் அழகு, சுந்தரா வெளியே வா அப்படின்றாரு. கண்ணாடியிலிருந்து வெளியில் வர அவர் தான் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
சரி சரி சரி.
அப்போ அவர் என்ன சொல்றாருங்கன்னா, அவருடைய திருத்தொண்டர் தொகை அப்படின்ற, ஆமாம், அதை சுவாமி தான் அதை அது அடியெடுத்து கொடுக்குறாரு.
திருத்தொண்டர் தில்லைவாழ் அந்தணர் தமாடி.
ஆ இப்படி அதில் பார்த்தீங்கன்னா
ஐயா, அப்ப தில்லைவாழ் அந்தணர்னா மூவாயிரம் பேர் குறிக்குமா, சுவாமியை குறிக்குமா?
மூவாயிரம் பேர்.
மூவாயிரம் பேர்.
ஆமாம். அப்போ இப்படி அடியாருக்கும் அவரே சுந்தரமூர்த்தி சுவாமி வேறு யாரு? சுவாமி தான் அவரு. அவரே தன்னை அடியேன் என்று சொல்லும் பொழுது இப்போ இருக்கின்றவர்கள் வந்து தான் தான் பெரியவர் என்று சொல்லும்போது அவர்கள் இன்னும் சைவத்தை நெறியாக முறையாக பெருமானுடன் அன்பு செலுத்தவில்லை என்றே தெரிகிறது.
ஆ ஆ அதுதான் காரணம். ஐயா, இப்ப நீங்க சொன்னீங்க, அதுல முக்கியமான கேள்வி நீங்களே எடுத்து கொடுத்துட்டீங்க. சுந்தரமூர்த்தி நாயனார் திருத்தொண்டர் தொகை பாடுகிறார். அதுல வந்து கிட்டத்தட்ட அதுதான் சேக்கிழார் பெருமானுக்கு அந்த திருத்தொண்டர் புராணம் எழுத அடி எடுத்து கொடுத்ததாக சிலர் ஏம்புவார்கள்.
ஆமாம். ம்
ஏன் மாணிக்க வாசகர் அது ஒருவேளை மாணிக்க வாசகர் பின் வந்தவர்னால இடம் பெறலையா?
ஆ சரியான கேள்வி கேட்டீர்கள்.
ஆ
சுந்தரமூர்த்தி சுவாமிகள் வந்து அறுபத்தி மூன்று நாயன்மாரில் ஏன் மணிவாசகர் பெருமானை சேர்க்கவில்லை என்றும் சொல்லும் பொழுது, மணிவாசகர் உடைய நூற்றாண்டு கிபி நூ மூன்றாம் நூற்றாண்டு, இவர் ஏழாம் நூற்றாண்டுக்கு பிறகு வருகிறார் சுந்தரமூர்த்தி சுவாமிகள்.
ம் ஓ ஆ
அது மட்டுமல்ல, சிவன் வேறு மணிவாசகர் வேறு அல்ல, சிவமும் மணிவாசகரும் ஒன்றே.
சரி. ம்
அதனால் அவரை பாடக்கூடிய தகுதி எனக்கு இல்லை என்று சுந்தரமூர்த்தி சுவாமிகள் சொல்கிறார். அதனால தான் திருத்தொண்டர் தொகையில மணிவாசகர் பெருமானை பற்றி அதில் குறிப்பிடவில்லை.
ஓ அது அதுதான் மாணிக்க வாசகருக்கு வந்து எல்லாற்றையும் விட சிறப்பாக கொண்டு அமைந்தது. ஏன்னா சொல்லுவாங்க, இப்போ மாணிக்க திருவாசகத்தை படித்தால் இறைவனை அடைந்து விடலாம், அது உணர்ந்து தெளிந்து படித்தல். இதுல இன்னொரு பெரிய சந்தேகம் என்னன்னா, இன்னைக்கு கிட்டத்தட்ட பக்தி மார்க்கத்தில் கூட பெரிய சந்தேகம், மாணிக்க வாசகர் வந்து சிவபெருமானை தவிர வேற யாரையும் பாட மாட்டார்.
எச்சத்தால் சிறு தெய்வம் ஏத்தாதே அச்சோ அப்படின்னு ஒரு பதிவு செய்கிறார்.
அதுல பண்ணியிருக்காரு. நான் அதுல இன்னொரு கேள்விக்கு வர்றேன்.
ஆமாங்க. ம்
திருக்கோத்தும்பின்னு ஒரு பதிகம், அதுல வந்து கண்ணப்பர் ஒப்பதோ அன்பு இன்மை க என்னன்னா அவனோட அன்பை நீ பார்த்த, அவன் அந்த அன்புக்கு ஒப்பில்லைன்னு தன்னை சொல்லி சொல்றாரு அவரு.
ஆமாங்க ஆமாங்க. கண் அன்பை இன்மை கண்ட பின் நட்புக்கு ஏன்னு கேட்டீங்கன்னா, இப்போ நாம் ஏன் அதை அந்த வரியை அவர் குறிப்பிடுகிறார் என்றால், காலத்தினாத குடுமியார் சுவாமிக்கு வந்து ஒரு கண்ணில் ரத்தம் வருகிறது.
ம்
உடனே என்ன பண்ணுறாரு, ஒரு அழு. அப்பொழுது வேடுவனாக இருந்த அந்த கண்ணப்பர் சுவாமி மேல் எப்படி அன்பாக இருக்கிறார் என்று, அவருடைய அன்பு வேறு யாராலையும் சொல்ல முடியாத அன்பு.
ம்
அதனால்தான் அந்த பதிகத்தில் கண்ணப்பன் ஒப்பதுவோர் அன்பு இன்மை கண்ட பின் என்று அந்த பதிகத்தை அவர் பாடுகிறார்.
பாடுகிறார்.
ஆமாம்
ஆனா திருவாசகத்துல யாருக்குமே இடம் தராத மாணிக்க வாசகர் வந்து கண்ணப்பருக்கு இடம் தர்றாரு.
ஆமாங்க.
கண்ணப்பர் மரபால் புலால் உண்பு உண்கிறவர்.
ம்
ஆனா நம்மளுடைய பக்தி என்ற கூற்று வந்து என்னன்னா கொல்லாமை கடை கடைபிடித்தல் தான். அப்போ கண்ணப்பரை அவர் அதையும் மீறி குறிப்பிட எத்தனையோ பேரை குறிப்பிட்டிருக்கலாம் அன்பின் மிகுதியா. கண்ணப்பரை குறிப்பிட்டது காரணம் என்னன்னா, உணவு பழக்க வழக்கம் என்பது வந்து பக்திக்கு தடையில்லை என்று சொல்வதற்கான அடிப்படை நோக்கமாக நாம் புரிந்து கொள்ளலாமா?
நிச்சயமாக. எப்படின்னு கேட்டால் என்றால், அவர் வேடுவ குலத்தைச் சேர்ந்தவர்.
ம்.
அந்த சமயத்தில் காட்டில் என்ன கிடைக்குமோ அந்த பொருளை தான் அவர் கொடுப்பார்.
உறுதியாக, உறுதியாக.
அன்பே சிவம், சிவமே அன்பு.
ம்.
அங்கே அவர்கிட்ட அன்பு இருந்தது. அதுதான் சுவாமி சொல்றார், கண்ணப்பன் ஒப்பதுவோர் அன்பு இன்மை கண்ட பின்.
அன்பு இன்மை கண்ட பின் என்னையும் அவனொப்பில்.
அங்கே அவர் அன்பு தான் பார்த்தார். ஏன்னா சுவாமிக்கு வந்து யார் எதை கொடுத்தாலும் ஏற்றக்கூடியவர்.
ஆ.
நல்லா பாருங்க, முதல் முதல்ல அபிஷேகம் செய்தவர் யார் என்றால் கண்ணப்பன் தான்.
ம்.
எப்படி வாயால
வாயால் நீர் எடுத்து.
எதெல்லாம் செய்யக்கூடாதோ அதையெல்லாம் கண்ணப்பர் செய்கிறார்.
ஆ.
அங்கே அன்புதான் பெருசு என்று தெரிகிறது சுவாமிக்கும் கண்ணப்பனுக்கும் உள்ளது.
ம்.
அதனால்தான் அங்கே வந்து அவர் மணிவாசகர் பெருமான் அந்த பதிகத்தில் கண்ணப்பன் ஒப்பதுவோர் அன்பு இன்மை கண்டபின் என்ற அந்த பதிவு செய்துகிறார்.
சரி.
அதுக்கு காரணம் அன்பு தான்.
ஆ.
அன்புதாம் சிவம், சிவன்தாம் அன்பு.
சிவன் தான் நண்பு.
ஒவ்வொரு மனிதனுடைய ஆத்மாவும் அன்பு இருந்தால் சிவனை அடையலாம்.
சிவனை அடையலாம் உறுதியாக.
அதுதான் அந்த பதிகத்தில் முக்கியமான கருத்து.
அப்புறம் பக்தியில இப்ப நான் வந்து இறுதி கேள்விங்க, பக்தியினுடைய முற்றுக்கேள்வினே வைக்கலாம்.
ம் ம் ம்
என்ன அப்படின்னா, நான் சிவனை வணங்குகிறேன், நான் சிவபெருமானை நீக்கமற வணங்குகிறேன், நான் ஜாதகத்தின் மீது நம்பிக்கை வைத்து தீட்டு பரிகாரங்கள் இதன் அதாவது இது வந்து சுவாமியின் மீது நம்பிக்கை இல்லாமல் செய்யக்கூடிய ஒரு தன்மைக்கு இது உட்பட்டதா?
ம் ம் நிச்சயமாக. எப்படின்னு கேட்டேன் என்றால், பெருமானால் படைக்கப்பட்டது தான் அத்தனை ஜாதகங்கள் எல்லாமே. அதை இன்னும் சொல்ல போனால் திருஞான சம்பந்தர் பெருமான் கோளறு பதிகம் என்ற பதிகத்தில் வேயுறு தோழி பங்கன் விடமுண்ட கண்டன் அந்த பதிகத்தில் சொல்லும்போது கடைசி வரியை போடுவார், அவை நல்ல நல்ல அடியார் அவர்க்கு மிகவே.
ம்.
அப்ப என்ன சொல்றாராம், கோள்கள்கிட்ட திருஞான சம்பந்தர் ஒரு உடன்படிக்கை ஏற்றுகிறார்.
ஆ.
அடியார் இருந்தா அவங்கக்கிட்ட கோள்களால் ஏற்படுக்கின்ற அந்த எதுவும் நீங்கள் செய்யக்கூடாது அப்படின்னு திருஞான சம்பந்தர் அந்த கோள்கிட்ட சொல்றதால, அதனால் அடியார்களுக்கு ஜாதகமோ இந்த மாதிரி சிறுதை வழிபாடோ தேவையில்லை என்பதை அதை அவர் ஆணித்தரமாக குறிப்பிடுகிறார்.
ம். அப்பனா வந்து ஜாதகம் உண்மையோ பொய் அது தேவையில்ல, இறைவனிடம் சரணடைந்த பிறகு பெரிய அதிக
ஜாதகம் என்று சொல்வதை விட சாதகம், சாதகமாக சொல்வது அது ஜாதகமாக மாறிவிட்டது.
சாதகம் மாறிடுச்சு, அவ்வளவுதான். அப்போ நம்ம இதுல இருந்து என்ன புரிஞ்சுக்கிறோம்னா, பெரிய அதிகாரியே நம்ம கிட்ட நம்ம சரணடைந்த பின்னாடி எதற்கு ஆஹ் மலையே நம்ம கிட்ட இருக்கும்போது சிறுக்கள் என்ன செய்து விடும் போலதான் இந்த ஜாதகம் பரிகாரத்தை நம்ம வந்து பார்க்குறோம். அப்புறம் இன்றியமையாத கேள்வி என்ன அப்படின்னா வந்து, ஆஹ் திருவாசகமோ தேவாரமோ ஒரு காலகட்டத்தில் ஏற்றப்படுகிறது. அது சில பல நூற்றாண்டுகளாக மனிதர்களுக்கு கிடைக்காமல் மறைந்திருக்கிறது. ஒரு கட்டத்துல தான் நம்ம கைக்கு வருது. இது இதுவும் இறைவனுடைய அருள் நீங்க சொல்லுவீங்களா?
நிச்சயமாக. எப்படின்னு கேட்டேன், முதல் முதலில் ராஜராஜ சோழன்
ஆ.
இந்த திருமுறை கேட்டு அவருக்கு திருமுறையின் மேல் ரொம்ப அதிகமாக ஆர்வம் கொண்டு இந்த திருமுறை எப்படி எங்கு உள்ளது அப்படின்னு ஆசை வருகிறது. அப்புறம் அங்குள்ள மந்திரியானவர்
ம்.
திருநாரையூர்,
திருநாரையூர், ஆ.
திருவாரூர் பக்கத்தில் திருநாரையூர் என்று ஒரு ஊர் உள்ளது. அங்கே நம்பியாண்டார் நம்பி என்று ஒருத்தர் இருக்கிறாரு. அவர் மூலியமா நீங்கள் போய் சென்றடைந்தால் அந்த திருமுறை கண்டெடுக்கலாம் என்று அவர்தான் ராஜராஜ சோழனுக்கு சொல்ல,
ம். ம்.
அங்கிருந்து நேராக திருநாரையூர் செல்கிறார் ராஜராஜ சோழன்.
ம்.
அங்கே சென்று நம்பியாண்டார் நம்பியுடைய புராணம் எப்படின்னு உங்களுக்கு தெரியும்.
ம்.
விநாயகர் பால் எப்படி அன்பு இருந்து அவர் கடைசியில் தன்னுடைய தாய் தந்தையை ஒரு வெளியூருக்கு செல் செல்கிறார். அப்பொழுது அந்த குழந்தையிடம் நம்பியாண்டார் நம்பியுடைய அவரிட விநாயகர் பெருமானுக்கு அவரது நித்தமும் பூஜை செய்கிறார். அப்போ அந்த பட்சணங்களை கொடுத்து சுவாமியிடம் உணவு செய்துவிட்டு வாரு என்று சொல்லும்போது நம்பியாண்டார் நம்பி சுவாமி சாப்பிடுவார் என்று எண்ணத்தில் விநாயகரிடம் வந்து தன்னுடைய கோரிக்கை வைக்கிறார்.
ம். ம்.
தன்னுடைய இப்போ நீங்கள் முன் கேள்வி கேட்ட கண்ணப்பர் எப்படி அன்பு அப்படின்ற மாதிரி அப்போ நம்பியாண்டார் நம்பிக்கும் விநாயகருக்குள்ள நட்பு அங்கே பதிவு செய்கிறார்.
ம்.
பிறகு அப்போ விநாயகரிடம் சொல்ல, நீங்கள் இந்த பட்சணங்களை சாப்பிட்டு தான் ஆக வேண்டும், அப்படி சாப்பிடவில்லை என்றால் உங்களுடைய காலில் இருக்கிற அந்த அதில் மோதியினுடைய தலையை நான் இடித்து தற்கொலை செய்து கொள்வேன் என்று சொல்கிறார்.
ம். தற்கொலை செய்து கொள்.
அப்படி சொல்லும்போது அப்போதான் விநாயகர் பெருமான் அவருக்கு அந்த நம்பியாண்டார் நம்பிக்கை காட்சி கொடுத்து இது எல்லாம் தெரிய வருகிறது.
ம்.
அப்போ ராஜராஜேஸ்வரன் நம்பியாண்டார் நம்பி வந்து சந்தித்து சந்தித்து அவர் மூலமாக தான் தில்லைக்கு வந்து அந்த திருமுறையை கண்டெடுக்கிறார்.
தில்லைக்கு வருகிறார். ஆமா.
அதை எப்படி கண்டெடுக்கிறார்னு அங்கே வந்து அந்த அந்தணர்கள் வந்து அதெல்லாம் முடியாது, யார் அந்த திருமுறையை கொடுத்தாங்களோ அவங்கள கொண்டு வரணும் அப்படின்னு சொல்ல உடனே உடனே ராஜராஜ சோழன் அந்த மூவர் முதலிய அவர்களையும் விக்கிரங்களாக எடுத்துக்கொண்டு தில்லைக்கு வருகிறார்.
ஆ. ம். வருகிறது. ம்.
வந்து இதோ வந்து விட்டார்கள், அது காண்பிங்க, இருக்கிற இடத்த திருமுறையை காண்பிங்க என்று சொல்கிறார், கேட்கிறார். கேட்கும்போது அது எப்படி விக் விக்கிரகம் எப்படி மூவராக இருக்க முடியும் என்று சொல்ல, உள்ளே இருக்கின்ற தில்லை கூத்தனே விக்கிரம் இருக்கு இருப்பது உண்மை என்றால் இது உண்மை.
உருவமா ஏற்க ஏற்க முடியும்.
அப்ப மூவர்கள் விக்கிரம் என்று சொல் சொன்னால் அப்போ உள்ளே இருக்கிற தில்லை நாதனும் அம்பலக்கூத்தரசனும் அவரும் விக்கிரமுமே என்று சொல்ல உடனாக அவருக்கு ஞானம் ஏற்பட்டு உடனாக அந்த திருமுறையை கண்டெடுக்கிறார்கள்.
க- கற்சிலை தான். ஆ.
அது மட்டும் அப்போ வந்து அந்த தமிழ் ஞான அந்த இது அவருக்கு தெரிய வருகிறது, ராஜ சோ ராஜராஜ சோழன் இந்த இடத்துல தான் இருக்கணும்னு சொல்லிட்டு அப்போ எடுத்து பார்க்கும்போது பல கரையான்களால் அரிக்கப்பட்டு சில முக்கிய பதிகங்கள் மட்டும்தான் கிடைக்கப்பட்டது. இப்போ பார்த்தால் திருவாசகத்திலும் தேவாரத்திலும் சில பதிகங்கள் கிடைக்கப்பெறவில்லை என்று சொல்வார்கள். அது காரணம் இதுதான். ஏன் கேட்டால் அப்போ சொல்லும்போது இறைவன் உங்களுக்கு என்ன தேவையோ அதை மட்டும் திருமுறையில் கொடுத்து இருக்கிறார், மற்றது தேவையில்லை என்று அந்த இடத்தை அதை பதிவு செய்கிறார்.
ம். ஆனா திருவாசகம் முழுமையான நூல் என்பதற்கு சாட்சியாகத்தானே அந்த அறுநூத்தி ஐம்பத்தெட்டு.
நிச்சயமாக. ஏன் என்றால் ஐம்பத்தோரு பதிகத்தில் ஒரு எழுத்து கூட மறையவில்லை. ஏன் என்றால் சிவபெருமானை கைப்பட எழுதிய நூல், அதனால் அது மறையவில்லை.
ம். ஏன் திருவாசகத்துக்கு மட்டும் ஏன் சிவபெருமான் அவ்வளவு சலுகை கொடுத்தாரு?
ஏன் சலுகை எடுந்ததுன்னா மணிவாசகர் பெருமான் வேறு, சிவபெருமான் வேறு அல்ல.
சரி.
அவரே அவர் மணிவாசகர் பெருமானாக.
ஆ.
ஏன்னா
ம்.
மதுரையில் ஏன்னா சொக்கநாதர் பெருமான் தான் பல திருவிளையாடல்கள் செய்திருக்கார்.
சரி.
அப்போ திருவிளையாடற் புராணமே இருக்கு அவருக்கு. அப்படி செய்து தான் இது.
ஆமா.
அதனால் அவர் எழுதிய நூல் அவர் படிக்கிறார். மற்றவையெல்லாம் இப்போ பார்த்தீங்கன்னா இப்போ திருஞான சம்பந்தர் பெருமானோ நாவுக்கரசர் பெருமானோ சுந்தரமூர்த்தி சாமிகளோ மற்ற அடியார்களோ அவர்கள் சொல்ல உதவியாளர்கள் எழுதியது.
ம்.
என்ன கேள்வி கேட்டீங்க?
சொந்த அவர் அவர் மட்டும் ஏன் அப்படியே?
ஏன் என்றால் திருவாசகம் எழுதியது அவர் எழுதியது.
ம் ம் ம்.
ஏனால் தில்லையில் கையெழுத்து, அதாவது ஒரு பொருளைனா இது இது என்னுடையது என்று கையெழுத்து ஒப்பமிடுவார்கள்.
ம்.
அதில் திருச்சிற்றம்பலமுடையான் என்று கையெழுத்திட்டிருப்பார்.
கையெழுத்து இருக்கும்.
திருமுறையில் அப்படி இருக்காது. இதில் நான் தான் எழுதினேன் அப்படின்னு சுவாமி வந்து கடைசியில் திருச்சிற்றம்பலமுடையான் அப்படின்னு எழுதியிருப்பார்.
ம்.
அதால் சுவாமி எழுதினாலும் அந்த ஜீவராசிகளை பயந்து அதை கரையான்கள் சாப்பிடவில்லை.
சாப்பிடவில்லை. அது இன்று நம்ம வந்து இறைவனர்களால் கிடைத்து படிக்கிறோம். இது முற்றாக ஒரே ஒரு கேள்வி என்ன அப்படின்னா, சிவபெருமான் வந்து இவ்வளவு திருவிளையாடல்கள் பண்ணியிருக்காரு, வந்தாரு, கொடுத்தாரு, எழுந்தருளினாரு. இப்பொழுது ஏன் அந்த மாதிரியான விடயங்கள்லாம் நடக்க மறுக்கிறது?
மறுக்குது என்பதை விட அப்பொழுது பார்த்தீங்கன்னா அருளாளர்கள் இறைவனை மட்டுமே நினைந்து நினைத்திருந்தார்கள்.
உண்மை உண்மை உண்மை.
மற்றும் அவருடைய மனது இறைவன் பால் ரொம்ப கவனத்துடன் மிக்க பெருமான் மேல மிகுந்த அன்போடு இருந்தது அமையால் அது எல்லாம் நடந்தது. ஏன்னா அறுபத்தி மூன்று நாயன்மாருடைய புராணத்தை எடுத்துக்கொண்டால் எல்லாமே சுவாமியுடைய திருவுருளால் அவர்கள் கொண்டிருந்த பக்தி என்று இங்கே நிரூபிக்கப்படுகிறது. ஆனால் இப்பொழுது நடைபெறுமோ என்றால் நூற்றுக்கு தொண்ணூற்றி ஒன்பது சதவீதம் அந்த பக்குவம் வரவில்லை என்றே தெரிய வருகிறது.
ஆனா அன்று இருக்கக்கூடிய நாயன்மார்களும் இறைவனால் மிகுந்த சோதனைகளை அனுபவித்தவர்கள் தான்.
நிச்சயமா
எவ்வளவு சோதனை, கலிய நாயனார் கழுத்தை அறுத்ததோ, சிறு தொண்டர்.
கலிய நாயனாரை விட சிறுதொண்டா நாயனார் இருக்கிறதுலே அறுபத்தி மூன்று நாயன்மார்லே சிறுதொண்டா நாயனாருடைய புராணத்தை சொல்லுவோமானால் இப்பொழுது யாராலும் செய்ய முடியாது.
ம் இல்ல அது செய்ய முடியாது. ஆனா ஏன் அவ்வளவு சோதனை இறைவன் கொடுக்குறான்? எதுக்கு, என்ன காரணம்?
இது முதல்ல இந்த செங்காட்டாங்குடியில அந்த ஊரில் திருஞான சம்பந்தர் பெருமான் முதலே சொல்லிடுறார், இங்கே சுவாமி வருவார்
சரிங்க. ஆஹ் சீராளனால உனக்கு கைலாயம் கிடைக்க போகுது சொல்றாரு.
கிடைக்கும் அப்படின்னு சொல்றாரு. அப்போ இது எல்லாமே சுவாமியால், ஏன்னா அவங்களுக்கு அந்த பதிவு இருக்கும், சுவாமி தான் பண்ணுவார் அப்படின்றது.
பதிவு இருக்கும்.
அதில் அந்த அருளாளர்கள் எல்லாம் சுவாமியுடைய வைத்த அன்பால் இது எல்லாம் நிகழப்பட்டது என்றதே சொல்ல வேண்டும்.
உறுதியாக ஐயா, ரொம்ப மகிழ்ச்சியா இருக்கு.
சிவா சிவா
ரொம்ப இது இறுதியாக இந்த இந்த கேள்வியை பதிவு செய்தே ஆகணும்.
ம்
மாணிக்க வாசகர் வந்து திருவாசகம் மட்டும் எழுதல, திருக்கோவையாரும் ஒன்று எழுதியிருக்கிறாரு. அது சிவபெருமானே வந்து பாவையை பாடிய வாயால் கோவையை பாடுக.
நிச்சயமாங்க.
ஆனா ஏன் திருவாசகம் அளவுக்கு திருக்கோவையார் வந்து இன்னமும் திருவாசகம் முற்றோதல் பண்றவங்களுக்கு திருக்கோவையார்னு ஒரு நூல் இருப்பதே தெரியாது. அதுதான் சொல்லணும். ஏன் அப்படி ஒரு
ஏனென்றால் திருவாசகம் எளிய உரையில் எழுதியிருப்பார், திருக்கோவையார் மிக கடினமான உரையோடு இருக்கும்.
ம்
அது மட்டுமல்ல, திருவாசகத்தில் இதுதான் பொருள் என்று சொல்ல முடியாது.
ஒரே ஒரு
இப்போ அடியன் இந்த பாட பதிகத்துக்கு உண்டான விளக்கம் சொன்னது இது அடியனுடைய மனதுக்கு பெருமானுடைய அருளியது. உங்களுக்கு ஒரு மாதிரி அருள் பண்ணுவார். ஏன்னா இதுதான் முடிவு என்று யாராலையும் சொல்ல முடியாது. ஏன்னா திருவாசகத்தில் ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு அதுக்கு விளக்கத்தை பெருமான் கொடுப்பார்.
எழுதியவரே வந்து சொல்லாத வரைக்கும் நாம் சொல்வது அனுமானம் தான்.
அனுமானம்தான், இதுதான் தீர்வு என்று சொல்ல முடியாது.
அதுதான் மாணிக்கவாசகர் அதான் மாணிக்கவாசகர் கேட்ட கூட சிதம்பரம் நடராஜனை கை காட்டிட்டு அவனே பொருள்னு சொல்லிட்டு
அதை சிவபுராணத்தில் சொல்லுவார், சொல்லிய பாட்டின்
பொருள் உணர்ந்து சொல்லுவார்.
செல்வர் சிவபுரத்தின் உள்ளார் சிவனடி கீழ் அப்படின்வார். ஆனால் நாம் எல்லாம் நினைக்கிறோம் இந்த பா பதிகத்துக்கு உண்டான விளக்கம் என்று நாம் சொல்லுகிறோம்.
ம்
அது அல்ல. அந்த ஐம்பத்தோரு பதிக்கம் பதிகத்துக்கும் பொருள் யார் என்றால் நடராஜ பெருமானே என்றுதான் அதுக்கு விளக்கம்.
ம் சொல்லுவார்.
சொல்லிய பாட்டின் பொருள் உணர்ந்து, எதை உணரணும், அவர் தான் நடராஜ பெருமான் தான்.
பொருள் உணர்ந்து சொல்லுவார். ம்
அப்படி அப்படி நம்ம தெரிஞ்சுக்கிட்டோம். செல்வர் எங்கே சிவபுரம் என்ற கைலாயத்துக்கு
ம்
உள்ளார் சிவனடிக்கு பல்லோரும் ஏத்த பணிந்து.
பணிந்து.
பெருமானுடைய திருவடிக்கு நம்ம போயிடுவோம். அப்போ பெருமானை வணங்கும் போது எல்லாரும் சேர்ந்து வணங்கக்கூடிய ஒரு வாய்ப்பு வரும் அப்படின்னு தான் அந்த பதிகத்தினுடைய கடைசியில் சிவபுராணத்தை சொல்லுவார், பல்லோரும் ஏற்ற பணிந்து என்று.
ம் உறுதியாக உறுதியாக நம்மளுடைய உரையாடல சங்கோசியை முடிச்சு வச்சிருக்கு.
சிவா சிவ சிவா சிவா சிவ
இதற்கு மேல் ஒன்றும் இல்லை. சிவாய நம.
எல்லாம் எல்லாம் சுவாமியுடைய திருவருளாலும் அவன் அருளாலே அவன் தாள் வணங்கி என்ற அந்த வரிகளுக்கு உண்டான முறையில் இன்று உங்களுடன் பேசக்கூடிய ஒரு வாய்ப்பு.
திருச்சிற்றம்பலம்.
இந்த திருவாதூர் எம்பெருமான் மாணிக்கவாசகர் பெருமான் பெருமான் வாழ்ந்த தலத்தில் இப்படி ஒரு வாய்ப்பு அடியனுக்கு கிடைத்தது மிக்க மகிழ்ச்சி.
உறுதியாக மகிழ்ச்சி ஐயா.
இதற்கு முப்பத்தெட்டாவது பதிகத்தில் நானேயோ தவம் செய்தேன் சிவாய நம என பெற்றேன் என்று பெருமான் பதிவு செய்கிறார்.
சிவாய நம என பெற்றேன்.
அதே போல இன்று உங்களிடம் பேசுவதற்கும் அதுவும் சிவ திருவாசகத்தை பாடுவதற்கு நானேயோ தவம் செய்தேன் என்று
சிவாய நம என பெற்றேன்.
பெற்றேன். சிவா திருச்சிற்றம்பலம்.
சிவாய என திருச்சிற்றம்பலம்.
முருகா.